இன்று இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் இன்றைய வானிலை மற்றும் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளுக்கு அடுத்து வரும் ஏழு நாட்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை குறித்த இன்றைய பிரஸ் மீட். இந்திய கடல் பகுதிகளிலே ஒரு மூன்று சுழற்சிகள் ஒன்றாக காணப்படுகின்றன. அதனை அதனோடு கூடிய சில தகவல்களை இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே அந்தமான் கடல் பகுதி. நேற்று இருபத்தி மூன்றாம் தேதி நவம்பர் மலாக்கா நீரிணை மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் மலேசியா மற்றும் அதனை ஒட்டிய மலாக்கா நீரிணை பகுதிகளில் நிலவுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வலுப்பெறக்கூடும். மேலும் அதே திசையில் நகர்ந்து அதற்கடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக வலுப்பெறக்கூடும். வங்கக்கடல் பகுதிகளிலே நேற்று இருபத்தி மூன்றாம் தேதி நவம்பர் குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இன்றும் அதே பகுதிகளில் நிலவுகிறது. இதன் காரணமாக நாளை குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் வாய்ப்பு உண்டு. அதன் பிறகு அது வலுவடைவதற்கான வாய்ப்பும் உள்ளது. மூன்றாவது சுழற்சி அரபிக்கடல் பகுதிகளில் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இன்றும் அதே பகுதிகளில் நிலவுகிறது. இந்த மூன்று சுழற்சிகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்ந்து இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால சில மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அது எந்த திசை ஒன்றோடு ஒன்று இன்ட்ராக்ட் பண்ணும்போது இந்த குமரிக்கடல் பகுதியிலே நிலவும் சுழற்சியும் மலாக்கா மலேசியா பகுதிகளில் நிலவுகின்ற அந்த சுழற்சியும் இணைந்து கூட ஒன்றாக சேர்ந்து நகர்வதற்கான வாய்ப்பும் உண்டு. பொறுத்திருந்து அடுத்த சில நாட்களில் அது எவ்வாறு நடக்கும் என்பது பொறுத்திருந்து வரும் நாட்களில் பார்க்க முடியும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக இருந்தது. பெரும்பாலான இடங்களில் தமிழகத்திலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்திருக்கிறது. நான்கு இடங்களில் அதி கனமழை பெய்துள்ளது. பதினைந்து இடங்களில் மிக கனமழையும் எழுபத்தி ஆறு இடங்களில் கனமழையும் பதிவாகி இருக்கிறது.
ஊத்து அதிகபட்சமாக இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் பதிவாயிருக்கு. நாலு முக்கில் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், காக்காட்சியில் இருபத்தி ஓரு சென்டிமீட்டர். இது மூன்றுமே திருநெல்வேலி மாவட்டத்தில். அப்புறம் சேத்தியாத்தோப்பு கடலூரில் இருபத்தி ஒரு சென்டிமீட்டர்.